love birds கூண்டு வந்து மாற்றியாச்சு. முதல்ல இருந்த கூண்டு வந்து நம்ம ஹோமாக மேக் பண்ணது தான். ஐ மீன் ஹோம்மேட், நம்மளாக மேக் பண்ணது. இப்போ வந்துட்டு கடையில் வாங்கின கூண்டு, ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு பழைய கூண்டு இருந்திருக்கும், அந்த கூண்டே போட்டாச்சு. உள்ள பானையெல்லாம் வச்சாச்சு. அதே மாதிரி ட்ரிங்கர் ஃபீடர் ரெண்டுமே வச்சாச்சு. தண்ணி எப்பவுமே ஃபில்லாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, ஏன்னா அது வெயில் காலம், மழையும் முடிஞ்சிச்சு. பானை வந்துட்டு இப்போயே மாட்டிட்டோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே இருக்கட்டும்னு மாட்டியிருக்கோம். இது வந்துட்டு ப்ரீடிங் பேர் தானே, அதனால மாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயில் வந்துட்டு ப்ளூ கலரு, ஃபீமேல் வந்துட்டு ஒயிட் கலர் மாதிரி. அது ஒயிட் கலரில் ஒயிட் வித் ப்ளூ மாதிரி கலந்து வரும். ஆனால் மெயில் வந்துட்டு ப்ளூ தான். இது வந்துட்டு நல்லா லாக் சிஸ்டமும் இருக்குது. இந்த சைடு ஒரு கேட்டாட் இருக்கும், ஆனால் இதுக்கு வந்து கம்பி போட்டாச்சு. இந்த சைடுக்கும் கம்பி போட்டிருக்கு. குச்சி வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஆடாமல் வைக்கணும். குச்சி வந்துட்டு தட தட தடன்னு ஆடக்கூடாது. ஆடாமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ப்ரீடிங் பண்ணும் போதாகட்டும், இல்லை அது மேட் ஆகும் போதும் அந்த குச்சி ஆடாமல் இருந்து கரெக்டாக மேட் ஆகும். எப்பயுமே வந்துட்டு குச்சிக்கு மேலே தான் பானை வைக்கணும். இப்போ பாருங்க, ஏன்னா குச்சியில் உக்காந்துட்டு அப்படியே பானை மேலே ஏறிக்கும். அந்த மாதிரி தான் வச்சு பானை செட் பண்ணணும். குஞ்சு பொரித்தாலும் அப்போ தான் குஞ்சு வந்துட்டு கீழே இறங்கியும் வரும். நிறைய பிரச்சனை இருக்குது அதில். வந்துட்டு பார்த்திங்கன்னா பழைய கூண்டு இருந்த இடத்துலையே தான் வந்துட்டு இதுவும் வந்துட்டு வச்சுருக்கோம். பழைய கூண்டு இருந்த தூண்லேயே தான் கட்டியிருக்கோம். மேலெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். பின்னாடி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பின்னாடி இந்த ஒரு சைடு மட்டும் ஓப்பனில் விட்டுருக்கோம், ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் சூரிய ஒளி போயிட்டு வர்றதுக்காக. மிச்சமெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு க்ரீன் கலர் கம்பி வச்சு எல்லாம் கட்டிட்டோம். அடியிலையும் பாருங்கள், அடியிலையும் ஃபுல்லாக வச்சு பேக் பண்ணியாச்சு. எப்பயுமே love birds வந்துட்டு கொஞ்சம் இருட்டாக இருக்க தான் விரும்பும். அதனால நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு மூடி வைக்க பாருங்கள் கூண்டை. காலை நேரத்தில் திறந்து விட்டுருங்க, நைட் நேரத்தில் கம்பல்சரி மூடி வச்சுருங்க. நைட் நேரத்தில் திறந்தே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாக வந்துட்டு நீங்கள் மூடி வைக்க பார்த்துக்கோங்க. நல்லா மூடி நல்லா கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சுன்னா நல்லா ப்ரீடிங் வந்துட்டு நல்லா பண்ணும். இதுதான் நம்ம பழைய கூண்டு. இது நம்மளே வந்துட்டு மேக் பண்ணாதான், ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன்.
ஃபேன் ரக்கை மூடி வச்சு சுற்றி வந்துட்டு இந்த க்ரீன் கலர் மெஷ்ஷு வச்சு கேட்டெல்லாம் நம்மளாக செஞ்சது தான். இதில் ஏன் ப்ரீடிங் நடக்க மாட்டேங்குது, குஞ்சு பொரிக்க மாட்டேங்கிறதுக்காக தான் அதை மாற்றிருக்கோம். அது ஏன் ரீசன் வந்துட்டு பாட் வந்துட்டு இந்த மூலையில் தான் செட் பண்ணுவோம். அப்படி பானை வச்ச உடனே அந்த பானை வந்துட்டு ஆடுறதுக்கு ஆரம்பிக்குது. ஆடுறதுக்கு ஆரம்பித்தோடனே அது ப்ரீடிங் வந்துட்டு ப்ரீடிங் ஆக மாட்டேங்குது, பயந்துக்குது. அது பானை வந்துட்டு அப்படி ஆடுறங்காட்டி பயந்துக்குது. பயந்துட்டு மேட்டிங் பண்ண மாட்டேங்குது, ஒழுங்காக ப்ரீடிங் ஆக மாட்டேங்குது, முட்டை வச்சாலும் கீழே தள்ளி விட்டுருது. இது மாதிரி நிறைய பிரச்சனை இந்த கூண்டில் வருது. இது வந்துட்டு நம்ம குஞ்சு பொரித்து அந்த குஞ்சு ஒரு 30 நாள் வரைக்கும் வைக்கிறதுக்கு வேணால் இந்த கூண்டு சரியாக இருக்கும். ஆனால் ப்ரீடிங்கெல்லாம் இதில் பண்ண முடியாது. ஏன் இதில் நான் சொல்கிறேன், பண்ணுறவங்க பண்ணுவாங்க, இருந்தாலும் நம்மளுக்கு செட் ஆகலை. இந்த கூண்டு ஃபெயிலியர் தான். முதல்ல வந்துட்டு அந்த கூண்டு தான் வச்சு வளர்த்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கூண்டு இன்னொரு பர்பஸ்க்காக எடுத்தோம், புறா வளர்த்தலான்ட்டு. அதனால் இந்த கூண்டு செஞ்சு வச்சுருந்தோம். ஆனால் என்ன, இது வந்துட்டு ப்ரீடிங் ஆகலை. புறா வாங்குறதும் நிறுத்திட்டோம், வேணான்ட்டு அந்த ட்ரீமை வந்து கலைச்சாச்சு நம்மளே. மொதல் வந்துட்டு லவ் பேர்ட்ஸ் இந்த இடத்துல தான் இருந்திருக்கும். இங்கே வச்சு நிறையா வீடியோலாம் போட்டிருக்கோம் நம்மளும். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் ஆடெல்லாம் கட்டணும், அந்த காரணத்தினால் இங்கே மாற்றிட்டோம். இங்கே மாற்றியும் அந்த கூண்டுலேருந்து மறுபடியும் இந்த கூண்டுலேயும் விட்டுட்டோம். இதோட அப்டேட்டுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதை முட்டை விட்டால் குஞ்சு பொரித்தாலும் அப்டேட் நான் பண்ணுவேன். நம்ம சேனல் தான் வரும், பாருங்கள்.